ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்கள் Social Trend Tamil channel. இன்னைக்கு நாம தமிழக அரசியல் களத்துல நடந்துட்டு இருக்கிற சூடான கூட்டணி பேச்சுவார்த்தைகளை பத்தி தான் பார்க்க போறோம். இது வெறும் அரசியல் செய்தி இல்ல, அடுத்த சில வருஷத்துக்கு நம்ம தமிழ்நாட்டோட எதிர்காலத்தையே தீர்மானிக்க போற முக்கியமான விஷயம். தமிழ்நாடு எலெக்ஷன் டைம்னாலே இந்த சீட் பேச்சுவார்த்தை, கூட்டணி உடன்பாடுன்னு ஒரே கலைபரமா இருக்கும். பொதுவா நம்ம ஊர்ல ரெண்டே ரெண்டு பெரிய அணிகள் தான். ஒன்னு திமுக கூட்டணி, இன்னொன்னு அதிமுக கூட்டணி. இந்த ரெண்டு கூட்டணியும் அவங்கவங்க பலத்தை வச்சு மத்த சின்ன கட்சிகளை பிடிச்சு போடுவாங்க. கூட்டணி கட்சிகள்னு சொன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. அதிக சீட் கேட்பாங்க, சில நேரத்துல மந்திரி பதவி கூட கேட்பாங்க. ஆனா பெரிய கட்சிகள் அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. இது ஒரு பெரிய நாடகமே இல்லாம முடியவே முடியாது. இப்ப நம்ம ஹீரோ யாருன்னா தேமுதிக. விஜயகாந்த் அண்ணன் இருந்த வரைக்கும் தேமுதிக ஒரு பெரிய அரசியல் சக்தியா இருந்துச்சு. அவர் மறைவுக்கு பிறகு கட்சிக்கு ஒரு புது தலைமை வந்திருக்கு. இந்த சூழல்ல தேமுதிக என்ன செய்ய போகுதுங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்ப ஒரு பக்கம் தேமுதிக அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு இவ்வளவு சீட் வேணும்னு அவங்க ஒரு பெரிய லிஸ்டை கொடுக்க, அதிமுகவோ இவ்வளவுதான் தர முடியும்னு சொல்லி இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இழுபறி போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் நடக்குது. இந்த நேரத்துல தான் தேமுதிகவோட பிரேமலதா விஜயகாந்த் நம்ம தளபதி விஜயோட தமிழக வெற்றிக் கழகம் கூட கூட்டணி வைக்கிறது பத்தி பேசுறதா தகவல் வருது. இது ஏன் ரொம்ப முக்கியம்னு சொல்றேன்னா, ரெண்டு பேருக்கும் ஒரு பொதுவான ஐடியா இருக்கு. அது என்னன்னா கூட்டணி ஆட்சி. தேமுதிகவும் ஒரு காலத்துல பெரிய கட்சிகளுக்கு மாற்றுன்னு கிளம்பி வந்தவங்க. அதே மாதிரிதான் இப்ப நம்ம தளபதி விஜயும் ஒரு புது அரசியல் பாய்ச்சல் பண்றாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா என்ன ஆகும்? திமுக அதிமுகன்னு இருக்கிற ரெண்டு பெரிய கட்சிகளுக்கு இது ஒரு பெரிய சவாலா இருக்கும். அவங்களோட வழக்கமான ஃபார்முலா இப்ப ஒர்க் அவுட் ஆகாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேமுதிகவோட பழைய வாக்குகள், தளபதியோட புது வாக்குகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு புது அத்தியாயத்தையே ஆரம்பிச்சு வைக்கும். நம்ம தளபதியோட கட்சி இப்பதான் பிறந்திருக்கு. முதல் தேர்தல்ல அவங்க தனிச்சு போவாரா இல்ல கூட்டணி வைப்பாராங்கிறது தான் இப்ப பெரிய கேள்வி. தளபதி ஆரம்பத்துல தனியா தான் போட்டியிடுவேங்கிற மாதிரி பேசினாரு. ஆனா அரசியல்ல ஜெயிக்கணும்னா அனுபவம் உள்ள கட்சிகளோட சப்போர்ட் தேவைப்படலாம். அதனாலதான் தேமுதிக மாதிரி ஒரு கட்சி கூட கூட்டணி வச்சா அது அவருக்கு பலமா இருக்கும்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. முடிவா, தமிழ்நாட்டு அரசியல் களம் ஒரு பெரிய செஸ் போர்டு மாதிரி இருக்கு. ஒவ்வொரு கட்சியும் அடுத்த மூவ ரொம்ப கவனமா பிளான் பண்ணுது. தேமுதிக எடுக்க போற முடிவு தளபதி விஜய் கட்சியை பாதிக்க போகுது. இந்த ரெண்டு கட்சிகளும் ஒன்னா சேருவாங்களா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், அடுத்த தேர்தல் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான அரசியல் அப்டேட்டோட உங்களை வந்து பார்க்கறேன்.